ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து ஹேங்கர் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பியோர் ஜார்ஜட் ஷிஃபான், அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பியோர் கிரேப் சில்க் சாரீஸ் எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா கிரேப் சில்க் தான். நிறைய இருக்குங்க ஹேங்கர் கலெக்ஷன்ஸ். நீங்கள் பார்த்தா பார்த்துக்கிட்டே போகலாம், அவ்வளோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் டெய்லி வேர்க்கு ஆஃபீஸ் வேர்க்கெலாம் பார்த்திங்கன்னா எந்த வித அயனிங்கும் இல்லாமல் நீங்கள் வந்து மிஷின் வாஷ் கூட பண்ணலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியான சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கிறது. வித்து ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதில் என்னென்ன கலர்ஸ் எல்லாம் இருக்குது, ஃபேப்ரிக் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் முழுமையாக வந்து ஷேர் பண்ணுறேன். முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபா தான் இப்போ வரைக்கும் நம்ம காமிச்சிட்ருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும். நம்ம ஷாப்பில் வந்து நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் ஆன்லைன் மூலமாக கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம ஷாப்பில் ஹேங்கரில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இல்லை ஆன்லைனில் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. இதில் வந்து எனக்கு வீடியோ காலில் வந்து நான் கலெக்ஷன்ஸ் பார்க்குறேன் அப்படின்னீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு காமிப்பாங்க. நம்ம ஷாப்பை வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிலையுமே பார்த்திங்கன்னா கஸ்டமருக்காக உங்களுக்கு வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அறநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நல்ல ஒரு பியோர் கிரேப் சில்க் சாரீ தாங்க. சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷனோடலாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லை, நம்ம ஷாப்பில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் கூட பார்த்திங்கன்னா போயிட்டுருக்குது. நான் ரெகுலராகவே நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம். நம்ம ஷாப் பற்றின அப்டேட் வந்து இன்ஸ்டா பேஜ், அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே வந்து ரெகுலராகவே நான் அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். இது பாருங்கள், ரொம்ப க்யூட்டான கலருங்க. கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குது பாருங்களேன். அறநூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா. நம்ம ரெண்டாவது காமிக்கிறது எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கு இருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த என்ன சொல்கிறது, அது சாரீ எடுக்கும்போதே வந்து அதோட இது வந்து ஸ்டஃப் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குதுன்னு நீங்களே பாருங்களேன். அவ்வளோ கொல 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 கொலன்னு இருக்குதுங்க. சாரீ நம்ம கட்டினாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நம்ம கட்டின மாதிரியே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணுவாங்க. எனக்குமே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து வித் ப்ளவுஸோடு வந்துடுது. அதனால் நம்ம எங்கேயாவது சடனாக வெளியில் போகணும் அப்படின்னா கூட அயன் பண்ணணும் அந்த மாதிரிலாம் வந்து நம்ம எதையுமே யோசிக்க வேண்டாம். அப்படியே எடுத்து நம்ம கட்டிட்டு போயிடலாம். அந்தளவுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் இந்த கலெக்ஷன்ஸ்க்கு நிறையா ஃபேன்ஸும் இருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் மட்டுமே வந்து செலக்ட் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. பாருங்கள், ஐநூற்றி முப்பத்தஞ்சு அந்த முப்பத்தாறு அந்த மாதிரி ரேட்டில் எல்லா ரேட்லேயுமே வந்து இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் டூ ஹண்ட்ரட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் grape silk, chiffon, georgette எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நான் அடுத்தடுத்த வீடியோவில் இனிமேல் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க் சாரீஸ் தான் வந்து ஃபுல்லாகவே வந்திருக்கு, உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ஷாப்பில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஃபுல்லாகவே சாரீஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய fancy sarees, cotton sarees, art silk, உங்களுக்கு பட்டு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சில் ஒரு டென் தௌசண்ட்குள்ளே வரைக்கும் உங்களுக்கு வந்து பட்டு வரைக்குமே பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் கிடைக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரீ. அப்படியே நீங்கள் செகண்ட் ஃப்ளோர் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குர்த்திஸ், டாப், உங்களுக்கு two piece set, three piece set, party wear, function wear அப்படி சொல்லிட்டு லேடிஸ்க்கு உண்டான ஏ டு செட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே தேர்டு ஃப்ளோர் போயிட்டோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா மென்ஸ் வேர் கலெக்ஷன்ஸு. பதினஞ்சு வயசுலேருந்து உங்களுக்கு மென்ஸ் வேர் உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் அங்கேயே வந்து கிடைக்கும். அங்கேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேஷ்டி ஷர்ட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேண்ட் ஷர்ட்டு, உங்களுக்கு ஃபார்மலு, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆஃபீஸ் வேர் எல்லாமே அங்கே கிடைக்குங்க. உங்களுக்கு அதுக்கு மேட்சிங்கான ஸ்லிப்பர்ஸ், ஷூ அந்த மாதிரியெல்லாம் கூட பார்த்திங்கன்னா இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளோரையும் உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அப்படியே அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஃப்ளோர் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து கிட்ஸ் வேர் அங்கேயே வச்சுருக்காங்க. அங்கே ஹேண்ட்பேக்கு, குட்டி குழந்தைங்களுக்கான எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேர்ள் பேபிக்கான கலெக்ஷன்ஸ், ஃப்ராக்கு எல்லாமே வந்து party wear, function wear collections எல்லாமே அங்கே வச்சுருக்காங்க. அப்படியே நீங்கள் பசங்களுக்கு பார்க்கணும், குட்டீஸ்க்கெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்து அண்டர் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு பாய் பேபிக்கான கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அங்கே லைனிங், ரன்னிங் மெட்டீரியல்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குதுங்க. எதுவுமே நீங்கள் வந்து நம்ம ஷாப்புக்கு வந்துட்டு இது வாங்க வெளியே போகணும், அது வாங்க வெளியே போகணும்னு நீங்கள் போகவே வேண்டாம். எஸ்பிபி சில்க்ஸில் என்ட்ரு ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெளியில் எதுக்குமே வெளியில் போக வேண்டிய அவசியமே இருக்காது, எல்லாமே இருக்கும். நீங்கள் ஒரு பெண் குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டிங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஹேண்ட்பேக்கு, ஸ்லிப்பர்ஸு எல்லாமே வந்து நீங்கள் இங்கே பார்க்க முடியும். அவங்களுக்கெல்லாம் க்யூட் க்யூட்டாக நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேண்ட்பேக்கெல்லாம் குழந்தைங்களுக்காகவே வந்து ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டில் கொடுங்க. நான் என்ன கலெக்ஷன்ஸ் காமிக்கணுன்னாலும் தாராளமாக அடுத்தடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடியோ நம்ம இதெல்லாம் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான ப்ளாகில் சந்திக்கலாம். பாய்.